பிரியா, அப்புறம் ப்ளவுஸ்லாம் தைக்க கொடுக்கணும் பிரியா, எப்போ போகலாம்? நான் தீபாவளி கழிச்சே தைக்கலான்னு இருக்கேன் சுந்தரி. ஏன்னா இப்போல்லாம் ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும், ரெண்டு நாள்லலாம் யாரும் கண்டிப்பாக தைச்சு கொடுக்க மாட்டாங்க. அதனால் நான் தீபாவளிக்கு அதுக்கப்புறமா கழித்து தைச்சிக்கலாம். எங்கே போக போகிறோம் சொல்லு? தீபாவளி அன்னைக்கு போட்டு தான் ஆகணுமா புது ட்ரெஸ்ஸு? என்ன என்ன சொல்கிற? அப்புறம் தீபாவளிக்கு புது ட்ரெஸ் போடுறது இல்லையா? நீ வேற பிரியா, எடுத்து என்ன சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் எடுத்தியா? சாமி கும்பிட்டுட்டு போடவும் செய்யணும். அதுக்காக ப்ளவுஸ் தைக்க தான் கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, நான் எப்போ கொண்டு போய் கொடுத்தாலும் எனக்கு சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருவாங்க. உன்னோட ப்ளவுஸையும் கொடு, நான் கொண்டு போய் கொடுக்குறேன், அவங்க சீக்கிரம் தைச்சிருவாங்க. இல்லை சுந்தரி, எப்போ தைச்சி தராது, கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க பாரு. நீ தெரிஞ்சவங்கன்னு சொல்கிற, ஆனால் கொண்டு போய் கொடுத்தீன்னா லேட்டாக தான் ஆகும்னு எனக்கு தோணுது. நான் தான் சொல்கிறேன்ல, சீக்கிரம் எனக்கு எப்போவுமே கொடுத்துருவாங்கன்னு. நான் டைமிங் இத்தனை நாள் இத்தனை நாள்னா இத்தனை நாளுக்குள்ளே கரெக்டாக கொடுத்துருவாங்க. நீ ஏன் பயப்படுற? நான் தான் சொல்கிறேன்ல, எல்லாம் ஓகே தான். ஆனால் கொடுப்பாங்களான்னு தெரியலையே. நாம பாட்டுக்கு சொல்லிட்டு கொடுக்கலன்னா கொடுப்பாங்க பிரியா. நீ ப்ளவுஸை எடுத்துட்டு வா. இல்லடி, இப்போ இருக்க நிலமையில சுந்தரி நாம புதுசு போட்டு தான் ஆகணுமா என்ன? நாமன்னு சொல்லலை, நாங்கள் எங்களுக்கெல்லாம் இஷ்டம் இல்லைம்மா. ஏதோ பிள்ளைக்கு போட்டு விட்றோமா, பிள்ளை போட்டுக்குதா, அழகா இருக்கா, அவ்வளோதான். நாங்கள் போட்டு அழகு பார்க்கணும்னு என்ன இருக்கு சொல்லு? இருக்க சந்தோஷத்தில் புது ட்ரெஸ் ஒன்று தான் குறைச்சலாம் என்ன? ஏதோ தீபாவளிக்காக எடுக்கணும். நம்ம இத்தனை நாள் நாங்கள் இல்லைன்னா மாதத்துக்கு ரெண்டு தடவையாவது போயிட்டு எடுத்துகிட்டே இருப்போம். பாப்பாவுக்கு எடுப்போம், எங்களுக்கு எடுப்போம், ஏதாவது பர்ச்சேசிங் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ரொம்ப நாள் ஆச்சா, அதை நினச்சி தான் அவர் போனஸ் கொடுத்த உடனே ஆளுக்கு எடுத்துகிட்டு வரலான்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்தாரே தவிர எனக்கு விருப்பமே இல்லை தெரியுமா தீபாவளிக்கு எடுக்கிறதுக்கு. ஏதோ அவர் ஆசைக்காக நான் ஒரு சிம்பிள் சேலை ஒன்று வாங்கிட்டு சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த மாதிரி சேலைலாம் நான் வாங்கவே மாட்டேன் இப்படி சுந்தரி. ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் கூட நான் ஒத்துக்க மாட்டேன். ஐயாயிரம் மினிமம் ஐயாயிரம், அதுக்கு மேலே தான் நான் எடுப்பேனே சாரீஸ் எல்லாம். என்ன செய்கிறது, இந்த மாதிரி தலைகீழ ஒரு சூழ்நிலை ஆகும்னு சத்தியமாக நினைக்கவே இல்லை தெரியுமா. அந்த மாதிரி இருக்கும்போது புது ட்ரெஸ்ஸு போடுறதான் குறைச்சலா என்ன? அப்படி ஒன்றும் தேவையில்ல. அதான் நினச்சேன், வேண்டாம், என்னத்த தைச்சி என்னத்த போட போகிறோம், பரவாயில்ல பார்த்துக்கலாம், தைக்கவும் வேணாம் போடவும் வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிற பிரியா? தைக்கவும் வேணாம் போடவும் வேணான்னு லூஸ் மாதிரி பேசாத, இந்த மாதிரிலாம் பேசாத சரியா? ஏன் எதுக்காக தைக்க வேணாம் போட வேணான்ற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கொடு, நான் கொண்டு போய் தான் கொடுக்க போகிறேன். ஒன்றை நான் கொண்டு போயெல்லாம் கொடுக்க சொல்லலை சரியா? சும்மா என்னத்தையாவது நினச்சிட்டு தைக்க வேணாம் போட வேணாம் தைக்க வேணாம் போட வேணான்ட்டு சூழ்நிலை மாறிச்சுன்னா அதுக்காக என்ன புதுசு போடக்கூடாதுன்னு இருக்கா என்ன? மெண்டல் மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்க. ஆ?
என்னாச்சு சுந்தரி, ஏன் பிரியாவை திட்டுற?
இல்லைங்க, குறி சாரியா கொண்டு போய் ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு வரலாம், சரி தீபாவளிக்கு கட்டணும்ல அப்படிங்கிறேன். அதான் முடியாதான்.
ஏன் பிரியா, ஏம்மா முடியாதுங்கிற? எதுக்காக அப்படிலாம் பேசுற லூஸ் மாதிரி? எதுக்கு முடியாது? அப்புறம் தீபாவளிக்கு கட்டுறது இல்லையா?
அண்ணே இல்லைண்ணே, அதுக்கு இல்லைண்ணே, தீபாவளிக்கு கட்டுறதுக்காக கிடையாது. ம் எனக்கு இஷ்டம் இல்லைண்ணே, ஏதோ புது ட்ரெஸ் போடுறதுக்கு ஏதோ விருப்பம் இல்லாத மாதிரியே இருக்குண்ணே. அதனால தான் நான் வேணான்னு சொல்கிறேனே தவிர தீபாவளிக்கு போட்டு தான் ஆகணும்னு இல்லைல்ல. அதோட கடைகள்லாம் மேக்ஸிமம் க்ரௌடாக இருக்குமா, இந்த டைமில் எதுக்கு சும்மா வாங்கிக்கிட்டு, அதுக்கு தான் க கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லைண்ணே.
என்ன பேசுற நீ சுந்தரி? எப்பவும் கொடுக்குற கடையில் அவங்க கொடுத்த அதை கொஞ்ச நேரத்தில் அவங்க தைச்சு தந்துடுவாங்க. அவளுக்கு ரொம்ப க்ளோஸு, அதனால அவள் எப்போ கொடுத்தாலும் தைச்சு தந்துடுவாங்க. நீ சேர்த்து கொடுத்து விடு, அவங்க சூப்பராக தைச்சு தந்துடுவாங்க. சரியா? மறு பேச்சு பேசக்கூடாது சொல்லிட்டேன். அண்ணன் சொல்கிறத கேட்குறியா இல்லையா? கொடுத்து விடுறியா என்ன?
அண்ணே வேண்டாண்ணே, புது ட்ரெஸ் போட விருப்பம் இல்லைண்ணே.
பிரியா, வேணும்னே பண்ணிட்டு இருக்கேன் நீ. இப்போ நீ ஹாப்பியாக இருக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு விஷயத்துல சோகமாக நீ ஏன் ஏன் ஆகுற? பழசெல்லாம் மறந்துடு மறந்துடு நான் பல தடவை உன்கிட்ட சொல்லிட்டேன்ல. திரும்ப திரும்ப எதுக்கு பழசை நினச்சி நினச்சி நீ பார்த்துட்டு இருக்க? சொல்கிறத மட்டும் செய். சுந்தரி, பிரியாவோடதையும் வாங்கிட்டு போய் நீ கொடுத்துட்டு வந்துரு, சரியா?
அண்ணா சரிண்ணே, கோவப்படாதண்ணே.
சொன்னா கேளு. அதை விட்டுட்டு அது இல்லை இது இல்லை நீ ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, புரிஞ்சுதா?
ஏங்க இப்போ நான் போகும்போது வாங்கி கொண்டே கொடுத்துட்றேங்க.
ம் சரி சுந்தரி, கொடுத்து விடு பிரியா. என்ன என்ன சூழ்நிலை சூழ்நிலைன்ட்டு.
ஆ ஓகேண்ணே. உங்கள் அண்ணன் சொன்னாதான் ஓகேங்கிற. இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டு இருக்கேன், காதில் வாங்க மாட்டேன்ட்ட. உங்கள் அண்ணன் சொன்ன உடனே ஓகேண்ணே. ஏ அப்படி இல்லடி, அதுக்கு இல்லடி. இருந்தாலும் என்ன இருந்தாலும் இருந்தாலும் இருந்தாலும்ட்டு பிடிக்கல. ஏதாவது சொல்லிட்டு இருந்தா திருப்பி உங்கள் அண்ணனை கூப்பிடுவேன். சரி விடுடி. சரி என்னோட சாரியும் அளவு ப்ளவுஸையும் எடுத்துகிட்டு வரேன், நீயும் போயிட்டு உன்னோட சாரி அளவு ப்ளவுஸை எடுத்துகிட்டு வா, சரியா? என்ன மாடலில் கொடுத்து கொடுக்கலாம் வைக்கலான்னு ரெண்டு பேருமே போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். அப்புறம் ஈவினிங் போல் வாங்கிக்கலாம். அது எப்படிடி ஈவினிங்கே ரெண்டையும் கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் கொடுத்துருவாங்க பிரியா, நீ வா. எனக்கு ஒரு ஒரு டிசைன் வேண்டாம்மா, நீ என்ன தோணுதோ சொல்லிட்டு வா, எனக்கு சிம்பிளாக சொல்லிட்டு வா போதும். மற்றபடி அந்த டிசைன் இந்த டிசைன்லாம் நமக்கு செட் ஆகாது, நான் வைக்கவும் மாட்டேன், எனக்கு பிடிக்கவும் செய்யாது. எனக்கு அதெல்லாம் வேண்டவே வேணாம். நீ உன்னோடதை கொடுத்துட்டு என்னோடத அளவு ப்ளவுஸ் தரேன், அதை மட்டும் நீ கொடுத்துட்டு வா. சரி தாயே, எடு முதல்ல. ஆ எம்மா என்ன டேஸ்டா இருக்கு. ம் சோஃபால உட்காந்துட்டு இவ்ளோ ஜாலியா சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த ஆன்ட்டி சோஃபாலலாம் உட்கார கூடாது சொல்வாங்களே, இது வேலைக்காரம்மா தானே, இது மட்டும் எப்படி சோஃபால உட்காந்து ஜாலியா உயரமா உட்காந்துருக்கு? கேப்பமா. ஹலோ, என்ன நீங்க நீங்க மட்டும் சோஃபால உட்காந்துருக்கீங்க? அந்த ஆன்ட்டி பார்த்தாங்கன்னா செம்மையா உங்களை திட்ட போறாங்க பாருங்களேன். ஏய், உன் வேலையை பார்த்துட்டு போ. நான் எங்க வேணாலும் உட்காருவேன், என்ன யாரும் திட்ட மாட்டாங்க இந்த வீட்ல, புரிஞ்சுதா? ஓஹோ, ஏன் அப்படி? ஏன் உங்களை மட்டும் திட்ட மாட்டாங்க? நான் இந்த வீட்டுக்கு செல்ல பிள்ளடி. நான் எத்தனை வருஷம் இந்த வீட்டில் வேலை பார்க்குறேன்னு உனக்கு தெரியாது. இந்த ஆன்ட்டி சொன்னியே அவங்கள்ட்ட கேட்டுப்பாரு தெரியும். என்னன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ அப்படியா? பிடிச்சா உங்களை சோஃபாலெல்லாம் உட்கார சொல்வாங்களா என்ன? உட்கார சொல்வாங்க. ஓ சரிதான். அம்மாட்ட போய் என்னன்னு கேட்போம். வந்துருச்சு குட்டி சாத்தா மாதிரி போய் சொல்லி கொடுத்துருமா யார்கிட்டையும். வீட்டில் யாரும் இல்லைன்னு தான் நம்ம ஜம்முன்னு உட்காந்துருக்கோம். யாருமே இல்லாதப்ப நம்ம பாட்டுக்கு அங்கங்கே உட்காந்து ஜம்மு ஜம்முன்னு உட்காந்துருப்போம். இந்த குட்டி சாத்தா என்னடான்னா பார்த்துட்டு போயிருச்சே. ஐயோ, மா மாலாக்கா வந்தது எதுவும் சொல்லிடுமோ? எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. மாலாக்காட்ட சொன்னால் மாலாக்கா சத்தம் போடுதோ என்னமோ. அதெல்லாம் குட்டி சாத்தா மாலாக்கா கூட பேசக்கூட செய்யாது, பயப்படும். இதுவாக போய் சொல்ல போதே, சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது, சொல்லவும் செய்யாது. சும்மா அது பார்த்துட்டு போகுது குட்டி சாத்தா நான் சொல்ல போது. அம்மா அம்மா. என்ன சுபி? அம்மா ஒரு விஷயம் சொல்லணும் உன்கிட்ட. சொல்லுடா. ஒன்றும் இல்லை, மறி குழந்தை இருக்குல்ல, அந்த மாதிரி குழந்தை நம்ம கிட்ட கூட சண்டை போட்டுச்சுல உன்கிட்ட. அது பார்க்குறேன் சோஃபால நல்ல கால் மேல கால் போட்டுட்டு சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்குமா. அந்த ஆன்ட்டி நான் சோஃபால உட்காந்ததுக்கு என்னை எப்படி திட்டினாங்க. அந்த மாதிரி குழந்தை உட்காந்து ஜாலியா சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கு. எப்படி எப்படி சொல்லு, அது மட்டும் எப்படி உட்காரலாம்? அது ரொம்ப நாளாக இங்கே வேலைக்கு இருக்குல்ல, அதனால கூட இருக்கும்டா. அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்கல்ல, ரொம்ப அதை நல்லா க்ளோஸாக வச்சுக்கிறாங்கல்ல, அதனால கூட அது வீடு மாதிரி அது பண்ணிக்கும். ஆனால் நாம் அப்படி உட்கார முடியாது. நம்மளை கொஞ்சம் தான் அவங்களுக்கு பிடிக்கும், அந்த ஆன்ட்டிக்கு ரொம்ப பிடிக்கலல்ல நம்மளை, அதனால் அந்த ஆன்ட்டி நம்மளை திட்டுறாங்கடா. ஆனால் அந்த மாதிரி குழந்தை அந்த ஆன்ட்டிக்கு ரொம்ப பிடிக்குதா, அதனால அவங்க நல்லா வச்சுக்கிறாங்கடா. சரியா? ம் நீ எதுவும் அதெல்லாம் எதுவும் பேசாத அந்த மாதிரி குழந்தைட்ட, அப்புறம் நம்மளை தான் ஏதாவது திட்டும். ஓகேவா? இல்லைம்மா, நாமளும் அந்த வீட்டில் வேலைக்கு இருக்கோம், அந்த மாதிரி குழந்தும் அந்த வீட்டில் வேலைக்கு இருக்கு. அது மட்டும் என்ன பெரிய ஆள் மட்டுக்கு சோஃபால உட்காந்துக்கிட்டு அப்போ நாமளை மட்டும் அந்த ஆன்ட்டி திட்டுது. அப் அதுதான் எனக்கு ஏன்னு கேட்குறேன். எல்லாரும் தானே ஒர்க்குக்கு இருக்கோம். அதெல்லாம் நம்ம கேட்க முடியாதுடா சுபி, அவங்கவுங்களோட விருப்பம், நமக்கு என்ன.
ஒரு நிமிஷம் நீ வாயே, நீ வந்து பாரு, நீ பார்த்துட்டு அப்புறம் சொல்லு. புரியுது, சோஃபால உட்காந்து சிப்ஸ் சாப்பிட்றதா நீ சொல்ற, அம்மாக்கு புரியுது, எனக்கு புரியாம இல்லை. அதை வந்து பார்த்து நான் என்ன பண்ண போறேன் சொல்லு? பார்த்து நமக்கு என்ன யூஸு? ஒன்றும் கிடையாது. அதனால அவங்க யாரோ உட்காந்துட்டு போகிறாங்க, என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு தேவையே கிடையாது. சரியா? அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணவும் கூடாது. ஓகேவா? நீ போ. அம்மா, ஆன்ட்டி சத்தம் மாதிரி கேக்குது. எனக்கு ஏதோ அந்த ஆன்ட்டி வந்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். மா, நான் போயிட்டு ஆன்ட்டிட்ட சொல்ல தான் போறேன், பார்த்துக்கிட்டே இருங்க. சுபி, சொல்லக்கூடாது. ஏமா ஏன் சொல்லக்கூடாது? என்ன மட்டும் உட்காரக்கூடாதுன்னு இந்த ஆன்ட்டி எவ்வளோ திட்டு திட்டினாங்க. அப்போ அந்த மாதிரி குழந்தை மட்டும் ஜம்முன்னு உட்காந்துருக்கலாமா என்ன? நான் கேட்க தான் போறேன். சுபி வேண்டாம்டா. போங்கம்மா அங்கிட்டு, நான் கண்டிப்பா கேட்பேன். ஐயோ, அக்கா வந்துட்டாங்க போலயே. ஆஹா, என்ன பண்ணலாம்? சிப்ஸை இங்க வச்சிடலாமா? ஆ சப்பா பாப்பா, மறி குழந்தை என்ன வெயிலடி. சரி வெயிலடி மறி குழந்தை. இது யாரு சிப்ஸை கொண்டு வந்து இங்க வச்சது? ஆமாக்கா, இந்த பிள்ளைங்க இருக்குது பாரு, அந்த சுபியா சோப்பியாவா ரெண்டும் எங்க தின்னுபுட்டு கொண்டு வந்து வச்சிருது பாரு. சிப்ஸ், இந்த சிப்ஸ் ஏதுக்கு அதை இழுக்கலாம் தின்னுபுட்டு இப்படி வச்சிருக்குதுங்க. ஏ, இது ஸ்நாக்ஸ்ல எல்லாம் இருந்துச்சு, இது அந்த பிள்ளைங்க எடுத்துச்சிங்களா? நீ பாத்தியா? யார் ஆண்டி? ஏய், ஸ்நாக்ஸ்ல உள்ள சிப்ஸ் எடுத்தியா? சொல்லுடி, ஸ்நாக்ஸ்ல ஒரு சிப்ஸ் எடுத்தியான்னு கேட்டேன். ஆண்டி, அது நான் எடுக்கல, இந்த நிக்கிறாங்களே இவங்க தான். ஏய், அடிச்சிரும் பாத்துக்க, நான் எடுத்தனா? ஆண்டி, எனக்கு ஒரு டவுட். ஆனா இத சிப்ஸ் எடுத்தது இவங்க தான். நான் ஒன்னு கேட்கணும் உங்ககிட்ட. சொல்லு என்ன? ஏய் சுபி, பேசாம இரு, அடி வாங்கிருவ. சுசிலா, ஏதோ உன் பொண்ணு சொல்ல வர, நீ எதுக்கு பேசக்கூடாதுன்ற? உன் வேலையை பாரு. என்னடி சொல்லு. ஒன்றும் இல்லை ஆண்டி, நான் ஃபர்ஸ்ட் டே இங்கே வந்தப்போ அந்த சோஃபால உட்காந்தேன். உட்காந்தேனா டிவி பார்க்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன சொன்னீங்க? சோஃபால உட்காரக்கூடாது, டிவியை பார்க்கக்கூடாது அப்படி இப்படின்னு என்ன அதட்டி அனுப்புனீங்களா ஆண்டி? இந்த அக்கா, இவங்களை அக்கான்னு சொல்லலாம் எனக்கு பிடிக்கல. இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இதே சோஃபால உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுட்டு இந்த சிப்ஸ் சாப்பிட்டு இருந்தாங்க ஆண்டி. பாருங்க நீங்க வேணா. ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் கிடையாது. மாட்டி விட்டுச்சு, குடிச்சதா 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 நல்லா மாட்டி விட்டுச்சு. மறி குழந்தை, இந்த பொண்ணு சொல்றது உண்மையா? சோஃபால உட்காந்தியா? ஏக்கா, இத்தனை வருஷமா உங்க வீட்டில் வேலை பார்க்குறனே, இத்தனை வருஷமா உங்க கைக்குள்ளே நான் இருக்கிறேனே, ஒரு நாளாவது நான் அப்படியெல்லாம் உக்காந்துருப்பேனாக்கா யாரு முன்னாடியும்? இல்லை இங்க இல்லாதப்பதான் நான் உட்காருவேனா? எனக்குன்னு ஒரு மனசாட்சி இல்லையா? இப்படி போய் வேலை பார்க்குற வீட்டில் உட்காரலாமா முதலாளி அம்மா மாட்டுக்கு? கிடையாதுக்கா. இந்த பிள்ளை சொல்லுதுன்னு கேட்காதீங்க, இது ஏதோ பொய் பேசுதுக்கா, என்னை மாட்டி விடணும்னே பேசுது. என்னது, நான் மாட்டி விடணும்னு பேசுறேனா? ஆண்டி சொல்றது எல்லாமே நான் சொல்றது உண்மைதான். இவங்க தான் போய் சொல்றாங்க. நான் உண்மைக்குமே பார்த்துட்டு எங்க அம்மா கிட்ட கூட போய் சொன்னேன். இப்ப எங்க அம்மாட்ட வேணா கேளுங்க. சுபி சும்மானு இரு. மாலாக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, என்ன உங்க அம்மா ஒன்றும் இல்லைன்றது?
ஏமா போய் சொல்லணும்? உண்மைக்குமா? அது என்னவோ இருந்துட்டு போட்டோம், நாம ஒன்றும் சொல்ல வேணாம், விடு. நீ வாடி. என்ன நடக்குது ஒண்ணுமே புரியல. ஆனா மறிக்குழந்தை பத்தி எனக்கு தெரியும், அப்படியெல்லாம் மறிக்குழந்தை பண்ணவே மாட்டா. அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பொண்ணு தான் பொய் சொல்றான்னு நினைக்கிறேன். ஏய் சுபி, ஒழுங்கா இருந்துக்கோ. சும்மா அண்ணே ஏதாவது ஒன்று வளரிட்டு இருக்காத. மறி குழந்தை போட்டு கொடுத்து அவளை வீட்டை விட்டு வெளில அனுப்பலான்னு பார்க்குறியா? பிச்சிருவேன். அப்படியெல்லாம் இல்லை ஆன்ட்டி, நான் சொல்றது உண்மை. அதுக்கு மேலே நீங்கள் நம்புனாலும் நம்பாட்டியும் ஓகே, நான் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் விருப்பம். நீ அழாத மறி குழந்தை, உன்னை பற்றி எனக்கு தெரியும்.